என் தாயும் தந்தையும் எனக்காக எல்லாவற்றையும் செய்து தந்திருக்கிறார்கள். நான் அடிக்கடி என் வாலிபர்களுக்கும் யுவதிகளுக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொள்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. உன் தாயும் தந்தையும் உன் சகோதரனும் சகோதரியும் வெளிநாடுகளில் இருந்தும் உள்நாடுகளில் இருந்தும் கஷ்டப்பட்டு உழைத்து உன் கையிலே ஒரு கையடக்க தொலைபேசியை அவர்கள் வாங்கி தருகிறார்கள். அவர்கள் நீ படிக்க வேண்டும், நீ தேட வேண்டும், வாசிக்க வேண்டும், நீ உலகத்தை அறிய வேண்டும் என்பதற்காக வாங்கி தருகிறார்கள் என்றால் அது வெறுமனே ஒரு கையடக்க தொலைபேசி அல்ல, உன் பெற்றோரின் ஒட்டுமொத்த நம்பிக்கை அது. என் பிள்ளை வழிதவர மாட்டாள், என் நம்பிக்கையையும் அமானிதத்தையும் பாதுகாப்பாள் என்கிற பெற்றோரின் ஒட்டுமொத்த நம்பிக்கை அது. அந்த நம்பிக்கைக்கு நீ செய்கிற துரோகம், நம்பிக்கை துரோகம் என்கிற பெரும் பாவம், நம்பிக்கை துரோகம் என்கிற பெரும் பாவம். பெற்றோர் அல்லாஹுக்கு அடுத்ததாக, அல்லாஹுவின் தூதருக்கு அடுத்ததாக இந்த பூமியில் நேசிக்கப்பட வேண்டிய உறவு பெற்றோர். அந்த பெற்றோர் நீ செய்கிற தவறையும் நீ செய்கிற பாவத்தையும் காதலையும் காணுகிற பொழுது நீ விட்டுவிடு என்று அவர்கள் சொல்லுகிற பொழுதெல்லாம் இல்லை விட்டுவிட மாட்டேன் என்ற ஒத்தை காலிலே நின்று ஒற்றை மூச்சோடு நின்று அந்த திருமணத்தையோ அல்லது அந்த காதலையோ ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று போராடுகிற போராட்டத்தில் துடித்து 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 அவமானத்தால் அப்படியே கருகி போய் கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்கள், பெற்றோர்களுடைய மனதை நோவினைப்படுத்துதல் உகூகுல் வாலிதைன். இந்த உலகத்தில் அல்லாஹ் அதனுடைய தண்டனையை இந்த உலகத்திலேயே தருகிற மிக பெரும் பாவம் அது. இந்த உலகத்திலேயே அல்லாஹ் அதனுடைய தண்டனையை தருகிற மிக பெரும் பாவம் அது.